Welcome to my channel Pudhu Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போவது மாவடை எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். இப்போது மாவடு சீசனுங்க. உருண்டை மாவடு, நீட்டை மாவடுன்னு பல டைப் கிடைக்கும். நான் இப்போ உங்களுக்கு உருண்டை மாவடு தான் வாங்கியிருக்கேன். நான் ஒரு 2 கிலோ அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். மாவடு வாங்கின உடனே நல்லா 2 to 3 times wash பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மெல்லிசான காட்டன் துணியில் போட்டு அதை நல்லா காய வச்சுருங்க. ஒரு சொட்டு ஈரம் இல்லாமல் மாவடை காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவடு நல்லா காஞ்ச உடனே ஒரு ஜாடியிலையோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாலேயோ அந்த மாவடை போட்டுக்கோங்க. இப்போ நான் 2 கிலோ மாவடுக்கு நல்லா 2 கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டுக்கணும். நல்லா 2 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கணும். ஒரு 2-3 நாள் டெய்லி காலம்புற அதை நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. இப்போ 2-3 நாள் கழிச்சு நம்ம மாவடுக்கு அரைச்சி விடலாம். இப்போ 2 கிலோ மாவடுக்கு ஒரு 20லேருந்து 25 நீட்ட மிளகா, ஒரு நல்ல 2 ஸ்பூன் அளவு கடுகு, ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் கொர கொரன்னு, ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொர கொரன்னு தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மாவடுல நல்லா ஊற்றிக்கோங்க. மாவடு மூழ்கிற அளவு நம்ம தண்ணி அந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அலம்பி ஊற்றிக்கலாம். இதுதான் உங்களுக்கு கரெக்டான அளவு. மாவடு தெரியக்கூடாது. நல்லா அந்த அரைச்சி விட்ட விழுது தண்ணி மூடிடணும். இப்போ நம்ம மாவடை நம்ம தேவையான சின்ன சின்ன பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெள்ளையும் வச்சுக்கலாம். 2-3 வருஷம் தாராளமாக நல்லா யூஸ் பண்ணலாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.